காஷ்மீரில் அப்பாவி மக்கள் இருபத்தி ஆறு பேரை கொன்று குவித்த TRF பயங்கரவாதிகள் யார்? இந்த அமைப்பினருக்கும் லாஷ்கர் இ தொய்பாவுக்கும் என்ன தொடர்பு? பைசரன் பள்ளத்தாக்கு பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு தடை செய்யப்பட்ட லாஷ்கர் இ தொய்பா தீவிரவாத குழுவின் நிழல் அமைப்பான TRF பொறுப்பேற்றுள்ளது. தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் என்று குறிப்பிடப்படும் இந்த அமைப்பு ஜம்மு காஷ்மீரின் சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்ட பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. தொடக்கத்தில் சமூக வலைதளம் வாயிலாக வெறுப்பு பிரச்சாரங்களை பதிவு செய்து வந்த இந்த அமைப்பு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து தீவிரமாக செயல்படத் தொடங்கியது. சமூக வலைதளங்கள் மூலம் jammu kashmir இளைஞர்களை இந்திய அரசுக்கு எதிராக தூண்டுவது, பாகிஸ்தானில் இருந்து ஜம்மு காஷ்மீருக்குள் ஆயுதங்கள் மற்றும் போதைப் பொருட்களை கடத்துவது, ஜம்மு காஷ்மீரில் உள்ள பத்திரிகையாளர்களை மிரட்டுவது போன்ற செயல்களில் TRF ஈடுபடத் தொடங்கியது. எனவே கடந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் TRF பயங்கரவாத அமைப்பாக இந்தியா அறிவித்தது. இந்திய ராணுவத்தால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட கிளர்ச்சி எதிர்ப்பு நடவடிக்கைகளின் போது கொல்லப்பட்ட போராளிகளில் TRF உறுப்பினர்கள் அதிகம் இருந்ததாக தகவல்கள் கூறுகின்றன.